அனைவருக்கும் வணக்கம். வேணுகானம் நிகழ்ச்சியின் இரண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மாஸ்டர் வேணு இசையமைத்த முதல் தமிழ் படத்திலேயே ஒரு பாட்டில் ஏற்பட்ட பிரச்சனையை நேற்றைய பதிவில் பார்த்தோம். ஒரு சில பாடல்களையும் பார்த்தோம். மாஸ்டர் வேணு இசையமைத்த ஒரு சில பாடல்களையும் நேற்றைய பதிவில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பதிவு. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்தரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க வீட்டு மகாலட்சுமி படத்துல கண்டசாலாக்கும் சுசிலாக்கும் ஒரு அழகான டுவேட், ஒரு அழகான தெம்மாங்கு பாட்டு, மாஸ்டர் வேணுவோட திறமைக்கு ஒரு எடுத்துக்காட்டை விளங்கக்கூடிய ஒரு பாடல். அதாவது கண்டசாலாவோட உச்சரிப்பில் வந்து சில குறைகள் இருக்கலாம், ஆனால் அதெல்லாம் மறக்க வைக்கக்கூடிய அழகான மெட்டு. உடுமலை நாராயணகவி எழுதிய ஒரு இனிமையான பாடல், ஆடி பாடி வேலை செஞ்சால் அலுப்பு இருக்காது.
பாடி பாடி வேலை செஞ்சாலும் இருக்காது, அதில் ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் அழகு இருக்காது.
எங்கள் வீட்டு மகாலட்சுமி படத்தில் வந்து கிராமிய மனம் கமழக்கூடிய இசையாக கொடுத்தாரு மாஸ்டர் வேணு. எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட். உடுமலை நாராயணகவி எழுதிய இன்னொரு அருமையான பாடல், TM Soundararajan குழுவினரோட பாடியிருப்பார். நாட்டுக்கு பொருத்தம் நாமே நடத்தும் கூட்டுப்பண்ணை விவசாயம்ட்டு விவசாயத்தோட பெருமையை எடுத்துக்கூடிய ஒரு பாடல். கணீர்னு ஆரம்பிப்பார் TM Soundararajan.
நாட்டுக்கு பொருத்தம் நாமே நடத்தும் கூட்டு பண்ணை விவசாயம். நாட்டுக்கு பொருத்தம் நாமே.
எங்கள் வீட்டு மகாலட்சுமி படத்தில் வந்து ஒரு காமெடி பாட்டு. இந்த பாட்டை எழுதியது வந்து KS Gopalakrishnan. அவர் வந்து படத்தில் வசனத்தை சொல்லிக் கொடுக்கறதோட 2-3 பாடல்களையும் எழுதியிருக்காரு. தங்கவேலுக்கு வந்து S.A. Krishnan பாடியிருப்பார். ராஜசுலோச்சனாக்கு ஜிக்கி பாடியிருப்பாங்க. மண்ணை நம்பி மரம் இருக்க கண்ணி செஞ்சலா, ஒன்னை நம்பி நான் இருக்கேன் ஷோக்கா கொஞ்சலான்னு ஒரு காமெடி பாடல்.
மண்ண நம்பி மரம் இருக்கு கண்ணே சஞ்சலா, உன்ன நம்பி நான் இருக்கேன் ஷோகா கொஞ்சலா.
ஒரு முறை வந்து இசையமைப்பாளர்களெல்லாம் அழைச்சி ஒரு டின்னர் கொடுக்குறாரு மாஸ்டர் வேணு.
உலக
அந்த டின்னருக்கு வந்து நௌஷத் அலியும் கூப்பிட்டுருக்காரு. நௌஷத் அலியும் வந்திருக்காரு. அந்த டின்னர் முடிஞ்ச உடனே நௌஷத் அலி வந்து ஹார்மோனியத்தை வச்சுட்டு ஒரு பாட்டு பாடுறாரு. பாடி முடித்த உடனே மாஸ்டர் வேணுவை கூப்பிட்டு நீங்களும் ஒரு பாட்டு பாடுங்க அப்படிங்கிறாரு. உடனே மாஸ்டர் வேணு வந்து ஹார்மோனியத்தில் வாசிச்சுட்டு ஒரு பாட்டு பாடுறாரு. அவருடைய வாசிக்கிற திறமையை பார்த்துட்டு அவருடைய குரலை கேட்டுட்டு உடனே நௌஷத் என்ன பண்ணுறாரு, மனம் திறந்து பாராட்டுறாரு. பாராட்டிட்டு நீங்கள் உடனே கிளம்பி பாம்பே வாங்க, என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேருங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. 1959ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம் பெண்குலத்தின் பொன்விளக்கு. ஜெமினி நேசனும் எம்.என். ராஜமும் நடித்த படம் அது. இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தது வந்து விட்டலாச்சாரியார். இதில் வந்து வில்லிபுத்தன் எழுதின ஒரு அழகான பாடல், சீர்காழி கோவிந்தராஜனும் சுசீலாவும் பாடியிருப்பாங்க. விழிவாசல் அழகான மணிமண்டபம் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
விழிவாசல் அழகான மணிமண்டபம், உன் விழிவாசல் அழகான மணி.
மாஸ்டர் வேணுவுக்கு பெரும் புகழை தேடி தந்த படம் வந்து 1959ஆம் ஆண்டு வெளியான மஞ்சள் மகிமை படம்.
பாடல்களுக்காகவே இந்த படம் ஓடியது. இதில் உடுமலை நாராயண கவி எழுதிய ஒரு அழகான பாட்டு. இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது அப்படியே நம்மளை வந்து ரேடியோ சிலோன் காலத்துக்கே கூட்டிகிட்டு போயிடும். ஆகாய வீதியில் அழகான வெண்ணிலா அலங்கார தாரகையோடு அசைந்தூஞ்சல் ஆடுதே ஆனந்தம் தேடுதேன்னு ஒரு இனிமையான பாடல்.
ஆகாய வீதியில் அழகான வெண்ணிலா.
கண்டசாலாக்கு தமிழில் பல அருமையான பாடல்களை கொடுத்தார் மாஸ்டர் வேணு. மஞ்சள் மகிமை படத்தில் இன்னொரு இனிமையான பாடல் கோடை மறைந்தால் இன்பம் வரும்னு ஒரு பாட்டு. கண்டசாலாவோட தமிழ் உச்சரிப்புக்கு ஆரம்பத்தில் வந்து நிறைய விமர்சனங்கள் இருந்தது. இருந்தாலும் பின்னால் வந்து அந்த குரலை வந்து மக்கள் வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கோடை மறைந்தால் இன்பம் வரும், கூடி பிரிந்தவர் சேர்ந்த.
காதலிக்க நேரமில்லை படத்தை வந்து தெலுங்குல எடுத்தாங்க. படத்தோட பேர் வந்து பிரேமிச்சி சூடு. டைரக்டர் வந்து பி புள்ளையா. இந்த படத்திற்கு வந்து மாஸ்டர் வேணு இசையமைத்தார். டைரக்டர் பி புள்ளையா என்ன சொன்னார்னா, காதலிக்க நேரமில்லை படத்தில் மெல்லிசை மன்னர் போட்ட டியூன்களெல்லாம் அப்படியே நீ வந்து எடுத்து தெலுங்குல கொடுத்துரு அப்படின்னாரு. ஆனால் மாஸ்டர் வேணுக்கு என்ன அப்படின்னா, அவருக்கு ஒரு ஆசை, இந்த நாலாம் நாளாம் திருநாளாம் பாட்டை வந்து அவர் சொந்தமாக டியூன் போடணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி மற்ற 5 பாட்டையும் வந்து நான் அப்படியே தமிழ்லேருந்து எடுத்துக்கிறேன், ஆனால் இந்த ஒரு பாட்டை மட்டும் நான் சொந்தமாக டியூன் போடுறேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்டவுடனே பிள்ளையாக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. என்ன நினச்சிட்டு இருக்க நீ, அந்த படத்துலேயே சூப்பர் ஹிட் பாட்டு வந்து இந்த பாட்டு தான், இதை வந்து நீ வந்து ஏதாவது பண்ணி கெடுத்துறாத, இந்த வேலையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே மாஸ்டர் வேணு என்ன பண்ணுறாருன்னா, பிள்ளையாவோட மிஸ்ஸஸ் சாந்தகுமாரியை பார்த்து சொல்கிறாரு, அக்கா இந்த ஒரு பாட்டுக்கு மட்டும் நான் பண்ணுறேன், நீங்கள் எப்படியா எனக்கு பர்மிஷன் வாங்கி கொடுங்க அப்படிங்கிறாரு. சாந்தகுமாரி வந்து அவரோட கணவர்கிட்ட பேசுகிறாரு. ஆனால் அவர் வந்து ஒத்துக்கவே இல்லை. அவர் என்ன பண்ணுறாருன்னா, நேரப்பட்டு நாகேஸ்வர ராவ்கிட்ட சொல்லிடுறாரு. சொன்னோடனே நாகேஸ்வர ராவ் வந்து ஃபோன் பண்ணுறாரு சாந்தகுமாரிக்கு. ஃபோன் பண்ணிட்டு, என்னம்மா இந்த மாதிரி அந்த பாட்டை வந்து மாஸ்டர் வேணு சொந்தமாக பண்ணுறேன்னு சொல்கிறாராம்மா, எதுக்கு ரிஸ்க் வேணாமே அப்படின்னோடனே, இதெல்லாம் நீங்கள் தலையிடாதீங்க, அவர் நிச்சயமாக நல்லா பண்ணுவார், உங்களுக்கு மாஸ்டர் வேணுவை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு ஒரு சத்தம் போட்டுறாங்க. ஸோ நாகேஸ்வர ராவ் அமைதியாக போயிடுறாரு. அடுத்த நாள் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சாந்தகுமாரி பிள்ளையாட்ட சொல்லி, இந்த பாட்டுக்கு மாஸ்டர் வேணு தான் டியூன் பண்ணுவார், நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் ஷூட்டிங்க்கு வரேன், இல்லாட்டினா நான் எதுக்கும் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. கடைசியில் மாஸ்டர் வேணு சொந்தமாக கம்போஸ் பண்ணுறாரு அந்த பாட்டை. அந்த பாட்டோட ரெக்கார்டிங் வந்து விஜயவாகினி ஸ்டூடியோவில் நடந்துட்டுருக்கு. இந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்ட மெல்லிசை மன்னர் ரெக்கார்டிங் நடக்கிற இடத்துக்கு வராரு. ரெக்கார்டிங் முடிஞ்சிட்டு சவுண்ட் இன்ஜினியரோட உட்காந்து மாஸ்டர் வேணு பாட்டை கேட்டுட்டு இருக்காரு. பாட்டு கேட்டு முடித்த உடனே ஒரு கைத்தட்டல். திரும்பி பார்த்தா மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் பின்னால் நிற்கிறாரு. அந்த முதல் கைத்தட்டலே அவர்கிட்ட தான் வந்திருக்கு. அவர் வந்துட்டு, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க வேணு, என்னை விட நல்லா பண்ணியிருக்கீங்க இந்த பாட்டை அப்படின்னு கட்டி பிடிச்சி பாராட்டினாராம். இந்த விஷயத்தை வந்து மாஸ்டர் வேணுவோட மகன் நடிகர் பானுச்சந்தர் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார்.
వెన్నెలరేయి ఎంతో చలి చలి వెచ్చని దానారావే.
இந்த பதிவில் வந்து மாஸ்டர் வேணு இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.